எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். அப்போ நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ, அதாவது பெரிய வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நிமிஷம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு பதினாலு வருஷமாக விவசாயம் பழகிட்டே இருக்கோம். இப்போ எல்லாருமே எல்லோரும் ஒவ்வொரு வேலைகளும் தொழிலும் பண்ணுறது பார்த்திங்கன்னா எல்லோரும் பணம் சம்பாதிக்க அப்படின்னு தான். அப்போ நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்ததும் அதான், இந்த பணம் சம்பாதிக்கிறது. எல்லாருமே பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் இருக்க பணத்தை நிறைய ஏமாந்துருப்போம், வேஸ்ட் பண்ணியிருப்போம். அப்போது நம்ம என்னோடய வாழ்க்கையிலையும் அது நிறையவே நடந்திருக்கு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இந்த வயலே நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம இதை குத்தகைக்கு தான் வாங்கியிருக்கோம். இப்படியா பார்த்திங்கன்னா நிறைய விவசாயத்தில் லாபம் மாத்திரமே வராது. நம்ம பதினாலு வருஷம் பண்ண விவசாயத்தில் ஃபுல்லாகவே தோல்வி, நஷ்டம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்க போகிறோம், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய தோல்வியை சந்தித்தோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த கேந்திப்பூ நம்ம மொதல் நாள் பறித்து ஒரு இருபது கிலோ பக்கம், அதாவது ஒரு ஆளை வர சொல்லி அவங்களுக்கு நூறுரூவா சம்பளம் கொடுத்து இப்போ நமக்கு பல வேலைகள் அங்கங்கே போயிருந்தோம். விவசாயம் மாத்திரம் இல்லாமல் நம்ம வேலைக்கும் போகிறோம், அப்படின்னு நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கோம், வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்படி நிறைய தொழிலை நம்மளும் வச்சுருக்கோம் கைவசம். ஏன்னா ஒன்று இல்லைனா ஒன்று நமக்கு வெற்றி தரும் அப்படிங்கிற நம்பிக்கையில். அப்போ முந்தா நாள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு எங்கள் அப்பாவும் எங்கள் கிராமத்தில், அதாவது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, பூக்கள் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டு, அப்போ இதில் ஒரு பத்து கிலோ பூ மழையில் சேதமும் ஆயிட்டு, அது நமக்கு ஒரு தோல்வி தான் அப்படிங்கிற மாதிரியா. அப்புறம் ஒரு இருபது கிலோ நம்ம பறித்து பூ கடைக்கு கொண்டு போனோம். நம்மளை மாதிரியே நிறைய விவசாயிகள் அங்கே பூ கொண்டு வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது கிலோ ரெண்டு நாளாக நேற்று நம்ம யதார்த்தமாக அந்த வழியாக போகிறோம். அப்போ அந்த பூ அப்படியே இருக்குது. ஒரு கஷ்டம்தான் இருந்தாலும் இது நிரந்தரம் கிடையாது, மாறும் ஒவ்வொரு நாளும் பூவோட விலை. ஆனால் நேற்றைய பூவோட விலை பார்த்தீங்க அப்படின்னா இருபது ரூபாய்க்கு போகுது அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த இருபது ரூபாய்க்கும் நம்ம பூ விற்கலை. என் பூ மாத்திரம் இல்லை, என்ன மாதிரியா நிறைய விவசாயிகளோட பூ கிட்டத்தட்ட ஒரு இருபது மூட்டைக்கு மேலே இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் விவசாயத்தில் ஒரு சில சின்ன தோல்வி அப்படின்னு நினச்சிக்கலாம். இதைத்தான் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு வருஷமாக கற்றுக்கிட்டே இருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கற்றுக்கிட்ட ஒரு சில ரகசியம்தான் இது. இப்போ ஒரே வயலாக நம்ம ரெண்டாக பிரித்து வெண்டை கொஞ்சம், கேந்திப்பூ கொஞ்சம், அப்புறம் கீரை கொஞ்சம், அப்புறமா பார்த்திங்கன்னா சேமங்கிழங்கு தனியாக இப்படியா போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கற்றுக்கிட்ட அந்த ரகசியங்கள். அப்புறம் பணம் சம்பாதிக்கிறது ஈஸி அப்படிங்கிற ஒரு மெத்தடு தான். அப்போ நமக்கு தெரிஞ்ச வாய்ப்புகளை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். இதை விட்டுட்டு நம்ம வெளியே போகிறோம் வைக்கோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா பெரிய ரிஸ்க்கு. யாரையும் நம்பி நம்ம ஏமாந்துடவும் கூடாது. இங்கே பணம் நமக்கு தாரேன்னு சொல்லி நம்ம பணத்தை பிடுங்க ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான கூட்டத்தோ அவங்களெல்லாம் நம்ம அவங்க பழக்கத்தையே துண்டிச்சிடணும். அந்த மாதிரியாக நிறைய கற்றுக்கிடுங்க. இதில் நம்ம வெண்டைக்காயும் போட்டிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்றுலேருந்து மூவாயிரம் கன்று வரைக்கும் வச்சுருக்கோம். அதையும் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு அஞ்சு பறி பறிச்சிட்டோம்.
கிட்டத்தட்ட மொதல் பறி ரெண்டு கிலோ இருந்துச்சு, ரெண்டாவது பறி பதினஞ்சு கிலோ, மூணாவது பறி ஒரு பதினெட்டு கிலோ. இப்படியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தானே முன்னேறணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி அதுவும் அது வேலையை கரெக்டாக வெண்டைக்காய் செடிகளும் செஞ்சுக்கிட்டே இருக்குது. நமக்கு ஒரு அஞ்சாவது பறியில் ஒரு இருபத்தஞ்சி கிலோ பக்கம் வந்துச்சு. அதோட விலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீப்பு தான். நம்மக்கிட்ட கடைக்காரங்களும் சரி வியாபாரிகளும் எடுக்கிற விலை வெறும் எட்டு ரூபா. இதை நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் நம்ம அன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதில் நீங்கள் பார்க்க முடியும், என் கையெல்லாம் கூட பொத்து போச்சு. ஒரு அஞ்சு நாள் பறிக்க இந்த மாதிரியான நிலைமை. அப்பவும் இதுக்கான அந்த ரகசியத்தை நம்ம கற்றுக்கிட்டோம். இப்போ நமக்கு ஓணம் பண்டிகை வரும். அப்போ நமக்கு ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாள் நமக்கு நல்ல அதை ஓணத்தை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம அதிகமான காய் வர்ற மாதிரியாக தான் இதை விவசாயம் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். அப்போ அந்த டயத்தில் நமக்கு லாபம் தருங்க விஷயம் தெரிஞ்சு பண்ணுறோம். இந்த பூவும் அதே மாதிரியாக தான் நமக்கு சரஸ்வதி பூஜை அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அதுக்கான உரங்களும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம உரமே போடலை, இப்போ தான் உரம் போட்டு தண்ணி பாய்ச்சிருக்கோம். மொதல் உரம் பார்த்திங்கன்னா சும்மா செடி வளர்கிறதுக்காக லைட்டாக போட்டோம். பூ பூக்கிறதுக்கான உரமும் இப்போ தான் போட்டிருக்கோம். காரணம் இதிலேருந்து நம்ம நிறைய பழகணும், நிறைய பதினாலு வருஷமாக கற்றுக்கிட்டோம். இப்போ முத நாளே நமக்கு பூ விற்கலை அப்படின்னா பெரிய சங்கடம், கஷ்டமாக தான் இருக்குது. இது நமக்கு வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த தம்பி ஏதோ நிறைய விவசாயம் பண்ணுறாரு இவர் அப்படின்னு நிறைய பேர் என் சொந்தக்காரங்க எல்லாருமே நினைக்கிறான், எங்கள் ஊரில் கிராமத்தில் இருக்கவங்களும். ஆனால் இதுக்குள்ளே நம்ம செலவு பண்ண தொகையை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இது யாருக்குமே தெரியாது. இதில் நம்மளும் நிறைய கடன் வாங்கி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா எப்போதுமே நம்ம கையில் காசை வச்சுட்டு பண்ண முடியாது. ஆனாலும் பார்த்திங்கன்னா இதில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதுதான் அது. அந்த பணம் சம்பாதிக்கிறது ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் இல்லை. ஆனாலும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். எப்படின்னா நம்ம இந்த வேலைகளை ஃபுல்லாக நம்மளே பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளே செய்யணும். அப்புறம் எல்லா நேரமும் உங்களுக்கு விவசாயத்துக்கும் ஆள் கிடைக்காது. இது நான் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட சொல்லுதேன். அப்போ நம்ம என்ன செஞ்சோம்னா ஒரு வயலை ரெண்டாக பிரித்தோம். பாதியை கேந்திப்பு போட்டோம், பாதியை வெண்டை போட்டோம், அப்புறமா அந்த பக்கம் கிழங்கு போட்டிருக்கோம். இப்போ நமக்கு இதில் செலவு பண்ண தொகை எல்லாமே அந்த கிழங்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அப்புறம் அந்த பூவும் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சரஸ்வதி பூஜையை கனெக்ட் பண்ணி தான் போட்டதுனால அந்த டயத்தில் ஒரு ஒரு வாரம் பறி பறித்தாலும் இந்த முதலீடை எடுத்துட முடியும். வெண்டைக்காயும் அதே மாதிரி தான். ஓணத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்குது. அப்போ நமக்கு ஒரு நாலு மூடை வரைக்கும் ஒரு நூறு கிலோ வரைக்கும் பறிக்கும். அப்போ நமக்கு எதிர்பார்த்த அந்த சரியான தொகை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்போ நம்ம நம்பிக்கையை விடவே கூடாது எந்த சூழ்நிலையிலையும். இப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் மேலே பார்க்க முடியும். இது ஃபுல்லாகவே விவசாயத்தில் ஈஸியாக பண்ண முடிகிற விஷயந்தான். பனைமரம் இருக்குது. அந்த பனைமரத்துலலாம் இப்போ பார்த்தீங்கன்னா பனம்பழம் விழுகிற சீசனு. இதில் இருக்கிற இது கூட நம்ம கஷ்டப்பட்டு இந்த மாதிரியாக நிறைய பண்ணுறோம். அந்த பனம்பழத்தெல்லாம் அப்படியே எடுத்து கொண்டு போய் சும்மா ஒரு மண்ணை லைட்டாக கிண்டிட்டு அதில் வச்சோம் அப்படின்னாலே போதும்.
அதுலேயே நமக்கு ஒரு ஒரு பழம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அஞ்சு ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணிக்கலாம். அப்போ நம்ம ஒரு நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா ஒரு நூறு பழம் வரைக்கும் பிறக்க முடியும். அப்போ ஒரு நாள் காலையிலேயே நமக்கு ஒரு ஐநூறுரூவா பக்கம் கிடைக்கும். இப்படியா பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருந்துக்கிட்டே இது போக பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழிகள் இதெல்லாம் வளர்க்கும்போது நமக்கு விவசாயத்துக்கு உரம் கிடைக்கும். அந்த ஆட்டு மாட்டு சாணம்லாம் நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அப்புறமா இது ஃபுல்லாகவே முக்கியமாக விவசாயத்தில் கிடைக்கிறது தான். இதை மாதிரியே பார்த்திங்கன்னா இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம அதாவது லாங் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்காக நம்ம கையில் பார்த்திங்கன்னா ஒரு ரூபா கூட நம்ம இந்த மாதம் வேலை பார்க்குற துட்டும் சரி எந்த விதமான துட்டுமே ஒரு ரூபா கூட நம்ம வச்சுருக்க போகிறதே கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம எதிர்காலத்துக்கு அப்படின்னு நம்ம நிறைய கற்றுக்கிட்ட விஷயமும் அதுதான். உடனே எதுவுமே கிடச்சிட்டா அதோட பலன் தெரியாது, கஷ்டப்படாமலும் எதுவும் கிடைக்காது. அப்போ இப்போ நம்ம படுத கஷ்டத்தை சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இன்சூரன்ஸு அந்த மாதிரியாக அதில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை அப்படி அதுவும் எதிர்காலத்துக்காக சேமித்து வச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம தினமுமே கிடைக்கிற வருமானத்தை வேலை பார்க்குற காசை தான் இங்கே கொண்டு வந்து முதலீடாக போட்டுக்கிட்டு இருக்கோம். தேவைக்கு அதிகமாக இருக்கிறத சேமிப்பில், அதாவது இன்சூரன்ஸ் அந்த மாதிரியாக நம்ம சொல்லியிருந்தோம், அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படியா பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கொஞ்சம் அதாவது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் போது தான் அந்த பணம் நம்மக்கிட்ட நிற்கும். அப்போ ஈஸியாகவே கிடச்சிட்டு அப்படின்னா அதோட அருமை நமக்கு தெரியாமல் போயிடும். இதை எல்லாருமே நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு அப்படி இப்படின்னு அதுவும் நம்ம பண்ணணும். நான் படிக்கலாம் இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனாலும் எல்லாமே எல்லோரும் பழக முடியும். பழக்கம் நல்ல ஒரு இது, அதாவது நல்ல பழக்கம் நமக்கு நல்ல வழியை சொல்லித்தரும். இதில் நீங்கள் நிறைய விவசாயம் பழகி வச்சுக்கிடுங்க. ஏன்னா மூணு நேர உணவு இங்கேருந்து தான் வருதுங்கிறத மறக்கக்கூடாது. இப்போ நமக்கு விவசாயம் பண்ணுற வாய்ப்பும் இருக்கிறதுனால நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளியே இருக்கவங்க பார்த்து பழகிக்கிடுங்க. நம்ம நிறைய விவசாய வீடியோ தான் அப்லோடு பண்ணுவோம். அது மூலமாக நமக்கு கிடைக்கிற லாபங்களை கண்டிப்பாக அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவோம். அது போக பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட்டு அதுலேயும் பணம் இன்வெஸ்ட் பண்ணோம். அதில் நிறைய இருக்குது. இன்ட்ரா டுடே அப்படி இப்படிமா நிறைய சொல்லுவாங்க. நமக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கு முதலீடு கொஞ்சம் தேவைப்படுது. அப்போ அது ஒரு எல்லாமே இங்கே சூதாட்டம் மாதிரி தான். முதல் போட்டால் தான் முதல்ல எடுக்க முடியுங்க மாதிரியா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கை கொடுக்கும். அது அப்படி இல்லை, மார்க்கெட் ஒரு நாள் ஏறிச்சு அப்படின்னா நம்மளோட அமௌண்ட்டு டபுளாகும் ட்ரிபிளாகும், அப்படியே பல மடங்காக கூட ஆகும். ஆனால் டவுன் ஆச்சு அப்படின்னா நம்ம முதலுக்கே மோசம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியா. அதிலிருந்து அதில் நிறைய பெரிய பெரிய அட்வைசர்கள்லாம் சொன்னதை வச்சு தான் நம்ம இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே போனோம். இப்படி பார்த்திங்கன்னா நம்மளும் கிட்டத்தட்ட விவசாயத்துலேயும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் பல லட்சங்களை பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நஷ்டப்பட்டிருக்கோம். இங்கே நஷ்டம் வராமல் நம்ம லாபமும் சம்பாதிக்க முடியாது. அது போக பார்த்திங்கன்னா உங்களோட உங்களும் நீங்களும் சரி நானும் சரி குறைஞ்ச நாள்லேயே நம்ம முன்னேறணும்னு நினச்சோம்னா அது கண்டிப்பாக நிலைக்காது. அந்த பணத்தோட அருமை தெரியாது. கொஞ்சம் கஷ்டப்படணும். ஒரு சில நேரம் இப்போ ரெண்டு நாளாக நான் காலையில் சாப்பிடாம தான் போய்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் பூவை கொண்டு போனால் சாப்பிடலை, மறுநாள் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கொண்டு போகிறேன். காலையில் சீக்கிரமாகவே கொண்டு போகணும், அதனால் நம்மளால் சாப்பிட முடியல. இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா நமக்கு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க, வாயை கட்டி வயிற்ற கட்டி சம்பாதிச்ச காசு அப்படிங்கிற மாதிரியா. அப்போ நம்ம அந்த சேமித்த காசை வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. யாரையோ நம்பி எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஒரு ரூபா கூட பணம் கொடுத்து நம்ம யாருக்கிட்டேயும் பழக வேண்டாம். அப்படி பணத்துக்காக பழகிறவங்க கிட்ட நம்ம சேரவே வேண்டாம், ஒதுங்கி போயிடுவோம். என்னோடய நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம். தனி ஒருவன் நான் அப்படிங்கிற மாதிரியாக போட்டிருப்பேன். உங்கள் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அப்பா அம்மா அப்படிங்க எல்லாருமே நம்மள்ட்ட ஒரு எதிர்பார்ப்போடு தான் பழகுவாங்க. அம்மா அப்பாவும் நமக்காக கஷ்டப்பட்டு வர, அதாவது இப்போ எனக்கு திருமணம் ஆகிட்டு அதனால் என் மனைவியை சொல்லணும். அம்மா அப்பா நம்மகிட்ட பெரும்பாலும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை நமக்கு பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்ம பெத்த பிள்ளை கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு, ஏன்னா அவங்க ரத்தம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால. மனைவி அப்படிங்கிறவங்கள பார்த்திங்கன்னா நமக்காக மாத்திரமே வந்தவங்க. எந்த ஒரு பெரும்பாலும் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். எல்லார மாதிரியும் நம்ம வீட்டுக்காரங்க நம்மளை பார்த்துக்கிட்டா நல்லது. அதை நம்ம ஒரு அஞ்சு வருஷமாக, கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது, தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். முழு கஷ்டத்தையும் நம்ம தான் பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அம்மா அப்பாவுக்கு இந்த நிலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம். இதில் வந்து நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறோம். இதில் ஆட்கூலின்னு கொடுக்குற அந்த தொகையை நம்ம வாங்கிக்கிடுவோமே தவிர இந்த மாதிரியாக வந்து கரு காய் பறிச்சுட்டு போகிறது, பூ போட்டு வர்றது, இந்த மாதிரியாக பெட்ரோல் செலவுக்கு கொடுங்க, அந்த மாதிரியாக நம்ம அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டோம். ஏன்னா பெத்த அம்மா அப்பாவை விட்டுட்டு நம்ம எந்த கோயில் குளத்துக்கு போனாலும் நமக்கு எந்த ஒரு புண்ணியமும் வந்து சேராதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கேன், என் மனைவியும் நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கோம். இப்போ நல்லா பார்த்துக்கிட்டோம். அந்த ஒரு அதாவது நம்ம நிறைய பார்த்திங்கன்னா பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் விட்டுட்டோம் இவ்வளோ நாளாக. இப்போ நம்ம ஒரு வருஷமாக அதாவது நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னாலும் அந்த மன நிம்மதியோட ஒரு தூக்கம் வருது. இங்கே பணம் பெரிய விஷயம் இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டோம். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம கண்ணுக்கு குப்பையாக தெரிகிற விஷயம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பணம் தான். இந்த பக்கமாக ஆற்றுல அடிச்சுட்டு வந்துச்சு நிறைய பாட்டிலு குப்பைகள்னு நினச்சோம். அதை கூட எடுத்து ஒரு நாள் கொண்டு கடையில் கொடுத்தோம், பத்து இரநூறுவா தந்தாங்க. அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நமக்கு சுற்றி இருக்க எல்லாமே நமக்கு பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற இந்த சைடில் நம்ம வயலுக்கு இடைஞ்சலாக வர கொலக்கொப்பு இதை கூட நம்ம வெட்டி போட்டோம்னா யாரோ ஒருத்தங்க சமைக்க கேட்குறாங்க அந்த விறகுகளை. இங்கே விறகடுப்பும் கிராம பகுதியில் நிறைய இருக்குது. அதில் கூட நமக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கி. நம்ம வந்து போகிற நேரத்தில் நம்ம முன்னாடி வச்சுருந்த மரங்கள் கூட ஒவ்வொரு தேங்காய் அந்த மாதிரியாக கொடுக்கு.
இப்படி விவசாயத்துலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. தொடர்ந்து எல்லோரும் அப்புறம் பணம் சம்பாதிக்கிறது பெரிய கஷ்டம்னு யாருமே நினைக்காங்க. பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையில் ஒரு ரூபா கூட கொடுத்து யார்ட்டையும் கண்டிப்பாக ஏமாந்துறாங்க. இப்போ நம்ம ஏமாறாமல் இல்லை, ஒரு சில இடத்துல நம்மளும் ஏமாந்துருக்கோம். அது போக நிறைய கஷ்டப்பட்டு சேமிப்பு என்றைக்குமே உங்களுக்கு ஒரு கை கொடுக்கும். இங்கே நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, எனக்கு பார்த்திங்கன்னா விவசாய நிலம் இல்லைன்னு. இங்கே எல்லாருக்குமே ஈஸியாக எதுவும் வராது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்து வச்ச காசை தான் முதலீடாக போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர யாருமே ஈஸியாக நம்ம பார்வைக்கு அவங்க பெரிய ஆளாக தெரியலாம், அவங்களுக்குள்ள கஷ்டம் அவங்களுக்கு தான். அப்போ யாரையும் பார்த்து யாரும் பொறாமப்படக்கூடாது. போட்டி போடலாம், தப்பே இல்லை. பொறாமல் நம்மளையும் அழிச்சிரும். அப்புறம் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசை ரொம்ப அமைதியாக வைங்க. நமக்கு தேவையான பொருட்கள் வரும். அதாவது பணத்தோடு தனியாக நம்ம என்னன்னாலும் பேசலாம். நீ என் கூடயே இருந்துரு அப்படின்னு பணத்தை நம்ம ஒரு பொருளாக நினச்சி அதுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம். என்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிற ஆணவத்தோடையும் சரி, இதைத்தான் நம்ம கற்றுக்கிட்டோம். நிறைய வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான், பணம் இருக்குன்னு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யார்கிட்டையும் நம்மளை விட கஷ்டப்படுறவங்க கிட்ட பேசவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தொந்தரவு பண்ணுறவங்கள விட்டு நம்ம ஒதுங்கி விலகி போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்புறம் எல்லாமே நம்மளை தேடி வரும். இப்போ ஒரு ஒரு வருஷமாக பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறது எல்லாமே இப்போ கூட நம்ம ஒரு அவார்டு வாங்க போகிறோம் யூடியூப் மூலமாக. நீங்கள் கொடுத்த ஆதரவு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து ஆதரவுகளை கொடுங்க. நம்ம விவசாயத்துலேயும் சரி, நமக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நானும் பழகிக்கிட்டே இருக்கேன். இங்கே நம்ம பதினாலு வருஷம் பழகிட்டு தான் இருக்கோம். நம்ம வாழ்நாள் முழுவதுமே எல்லா விஷயங்களையும் பழகிக்கிட்டே இருக்கலாம். படிக்கிறோம் படிக்கலை அது பிரச்சனையே கிடையாது. படிக்காதவங்க நிறைய சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிக்காதவங்க தான் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாகவும் இங்கே இருக்காங்கங்கிறத மறந்துட வேண்டாம். பணம் மாத்திரமே வாழ்க்கையும் கிடையாது. பணம் சம்பாதிக்கிறதும் ரொம்ப ஈஸி. தொடர்ந்து அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் ச சந்திப்போம். இது பார்ட் டூவாக அப்லோடு பண்ணேன். இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு நிமிஷம் வந்துட்டு நம்ம நிறைய பேசலாம். இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது. அடுத்து இதுக்கான ரகசியம்னு சொல்லிட்டு இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் அதை சொல்லுவோம். ஒரு சில ரகசியம்லாம் வேலை செய்யும், அதை நான் அடுத்த வீடியோவில் அப்லோடு பண்ணேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு கமெண்டை பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம அடிக்கடி சொந்த குரலில் பேசுகிறதுக்கும் ஒரு ஆர்வம் வரும். தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். வெற்றியும் தோல்வியும் நிரந்தரமில்லை, மாறிக்கொண்டே இருக்கும் மனித வாழ்க்கை.